ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட password யாருக்குன்னா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி password தெரிஞ்சாலும் கூட அவங்களால லாகின் பண்ண முடியாம நம்ம எந்த அளவுக்கு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணுறது அப்படின்றத பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான tips அண்ட் tricks நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்மளோட வீடியோஸ் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு உடனடி அப்டேட்ஸாக உங்களோட மொபைலுக்கு வரும்.
உங்களோட Facebook account password, user name யாருக்குன்னா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். யார் வேணாலும் லாகின் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுக்க முடியும். ஸோ அந்த டைமில் இது மாதிரி ஒரு code என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் லாகின் பண்ண முடியும், அந்த code உங்களுக்கு மட்டும் தெரியும் அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த சேஃப்டி tips தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், உங்களோட account ஐ யாரும் ஹேக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் சேஃப். என்ன ரீசன் அப்படின்னா, சப்போஸ் உங்களால் உங்களோட facebook account ஐ ரெக்கவரி பண்ண முடியாமல் கூட போயிடலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான சேஃப்டி tips எல்லாமே நான் சொல்ல முடியும். ஸோ ஃபுல் வீடியோவை மறக்காமல் பாருங்கள். அண்ட் உங்களோட facebook account ஐ கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதில் சைடில் பாருங்கள் த்ரீ லைன்ஸ் இருக்கும். அந்த லைன்ஸை கிளிக் பண்ணுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா account செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது உள்ள செக்யூரிட்டி அண்ட் லாகின் அப்படின்னு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அது நார்மலாக ஆஃபில் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே பாருங்கள் டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் டிக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட facebook account password கொடுக்கணும். password கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்துருங்க. ஸ்டார்ட் செட்டப் அப்படின்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பர் மேலே டிஸ்பிளேல காட்டுவாங்க, கண்டினியூ அப்படின்னு கொடுங்க. இப்போது உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் code வரும், அதை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு நோ thanks அப்படின்ற இடத்துல டிக் கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ உங்களோட டூ ஸ்டெப் ஆத்தென்டிகேஷன் ஓகே ஆயிரும். இப்போ ஆன் அப்படின்னு இருக்கும் இந்த லொக்கேஷனில். அண்ட் எகைன் அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கவரி கோட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கான ஒரு பத்து ரெக்கவரி code கொடுப்பாங்க. இந்த ரெக்கவரி code எதுக்கு அப்படின்றத வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஸோ இந்த டென் ரெக்கவரி கோட்ஸையும் நீங்கள் உங்களோட மொபைல்லையோ இல்லை உங்களோட பிசி, அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எழுதி கூட ஒரு இடத்துல லொக்கேஷனில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே முக்கியமான இந்த டென் ரெக்கவரி கோட்ஸை பத்திரமா வச்சுக்கோங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ உங்களோட நண்பருக்கு உங்களோட யூசர் நேம் password கிடச்சிருது. இப்போ அவரோட மொபைல்லேருந்து அவர் லாகின் பண்ண போகிறாருன்னு வச்சுக்கலாம். ஸோ யூசர் நேம் password கொடுத்துட்டு அவர் லாகின் கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே உங்களோட facebook account போயிடாது. என்டர் லாகின் code டு கண்டினியூன்னு கேட்பாங்க. ஸோ இந்த இடத்துல அவர் code இல்லாதனால அவரால் ஓப்பன் பண்ண முடியாது. இதே இடத்துல இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களோட மொபைலில் வேறு ஏதாவது ஒரு லொக்கேஷனில் நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுது. அதாவது உங்களோட மொபைலில் நீங்கள் facebook யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு ப்ரௌசிங் சென்டர் போகலாம், இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு மொபைலில் ஓப்பன் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் பிசியில் ஓப்பன் பண்ணலாம். அந்த இடத்துல இந்த code என்டர் பண்ணால் தான் உங்களுக்கே உள்ளே போகும். ஸோ இந்த கோடை நீங்கள் எங்கேருந்து எடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த code உங்களுக்கு ஜென்ரேட் ஆகுறது உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய facebook அப்ளிகேஷனில் தான் இந்த code ஜென்ரேட் ஆகும். அது எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட facebook account ஓப்பன் பண்ணிங்க, அதில் மேலே இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா code ஜென்ரேட்டர் அப்படின்னு இருக்கும். நிறைய பேருக்கு இது எதுக்கு இருக்குன்னு தெரியாது. ஸோ இந்த யூஸ்க்காக தான் இது இருக்குது. code ஜென்ரேட்டர் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த code பார்த்தீங்க அப்படின்னா ரேண்டமாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சிக்ஸ்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு டைம், அதாவது சிக்ஸ்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு டைம் இந்த code வந்து சிக்ஸ் டிஜிட் வேறு வேறையாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த code தெரிஞ்சால் கூட எகைன் அவங்களால லாகின் பண்ண முடியாது. இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த கோடை வந்துட்டு உங்களோட அந்த code கேட்கக்கூடிய இடத்துல நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வேறு மொபைல்லையோ இல்லை பிசிலையோ நீங்கள் லாகின் பண்ணிக்க முடியும். அந்த கோடை கொடுத்துட்டு சப்மிட் code அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கண்டினியூ அப்படின்னு கேட்பாங்க. சேவ் ப்ரௌசர் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா எகைன் அண்ட் எகைன் இந்த code கேட்காது. Don't save அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் கேட்கும். சப்போஸ் உங்களோட facebook account உங்கள் ஃப்ரெண்டோட இதில் லாகின் பண்ணீங்க அப்படின்னா don't save கொடுத்துட்டீங்க அப்படின்னா எகைன் அவர் ஓப்பன் பண்ண நினைச்சாலும் ஓப்பன் பண்ண முடியாது. ஓகே, இப்போ நம்ம எல்லாமே பண்ணிட்டோம், லாகின் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு உங்களோட மொபைல் மிஸ் ஆயிருது, காணாமல் போயிருது அப்படின்னும் போது உங்களால் லாகின் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அந்த இடத்துல தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம ரெக்கவரி பண்ணுறதுக்காக ரெக்கவரி code அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம். அந்த ரெக்கவரி கோடை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட மொபைலில் உங்களோட facebook கை லாகின் பண்ணி எகைன் நீங்கள் இதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள் மொபைல் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த கோடை ஜென்ரேட் பண்ண முடியாது. உங்களோட மொபைல் அப்ளிகேஷன்லேருந்து இந்த ரெக்கவரி கோடை வச்சுட்டு நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணி நீங்கள் எகைன் நார்மலாக வேறு இடத்துல யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ரொம்பவே முக்கியமானது இந்த ரெக்கவரி code. இந்த ரெக்கவரி கோடில் ஒன்லேருந்து பத்து வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ஒரே ஒரு கோடை மட்டும் அதில் என்டர் பண்ணாலே போதும். ஸோ எகைன் இன்னொரு தாட்டி நீங்கள் எப்படின்னா மறந்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது ரெக்கவரி கோடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை நீங்கள் டேர்ன் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே எந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணி நம்ம ஆன் பண்ணமோ அதே போலயே அந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணி போயிட்டு ஆல்ரெடி இந்த இடத்துல ஆன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே டிக் மார்க் இருக்கும். அந்த டிக் மார்க் எடுத்தீங்க அப்படின்னா டேர்ன் ஆஃப் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, ஆத்தென்டிகேஷனை டேர்ன் ஆஃப் பண்ணிருங்க அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மெத்தட் வந்துட்டு உங்களுக்கு டேர்ன் ஆஃப் ஆயிரும். ஸோ உங்களோட facebook account சேஃப்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் loud oli சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியம். உங்களால் தான் இந்த அளவுக்கு நம்மளோட சேனல் டெவலப் ஆயிருக்கு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.